வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வுகளுடைய முடிவுகள், TET தேர்வுடைய Result 2025 நவம்பர் 15, 16 பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 Result எப்போ வெளியிட போகிறாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க இந்த டைமில் TET தேர்வுகளுடைய முடிவுகள் வெளியீட்டுக்குண்டான நேரத்தை நாம் நெருங்கிட்டோம். மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த டைம்ல TET தேர்வுடைய முடிவுகள் விரைவில் வர இருக்கு. TET தேர்வுகள் முடிவுகள் வரத்துக்குள்ளார 50% பாஸ் என்ற அறிவிப்பும் வர இருக்குங்க. ஸோ ஆவலுடன் இந்த TET தேர்வுல மக்கள் எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட 4.2 லட்சம், 20 லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா TET தேர்வை மேற்கொண்டிருக்காங்க. 3 லட்சம் ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா TET தேர்வை பாஸ் செஞ்சிருக்கிறதாக ஒரு அன்அஃபிஷியலான தகவல்கள் வந்திருக்கு. ஸோ 3 lakh peoples வந்து பார்த்தீங்கன்னா TET தேர்வை பாஸ் செஞ்சுருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதை மதிப்பெண்களை குறைக்க போராடிட்டு இருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மட்டும் கிடையாது, TET தேர்வுடைய முடிவுகள் விரைவில் நமக்கு கிடைக்கும். ஸோ டிசம்பர் 3 வரை இந்த ஆட்சேபனைகளை நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றோட கடைசின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் செய்தால்தான் மதிப்பெண்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக எல்லோருமே அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணுங்க. ஸோ ஒருத்தர் செஞ்சால் கூட அந்த வினாக்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து TRB side வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அதை மேற்கோள் காட்டி எல்லோருக்குமே மதிப்பெண்கள் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லா மாவட்டத்து எல்லா மாநிலங்கள்லேயுமே இருக்கிற மாதிரி 50% TET தேர்வில் பாஸ் என்ற அறிவிப்பு. அப்படி பார்க்குறப்ப 75 மார்க் எடுத்தா பாஸ். இது அறிவிங்க அப்படின்ட்டு பல நாட்களாக பல தரப்பட்ட தேர்வர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ TRB இதை எப்போ வெளியிட போறாங்க? TET தேர்வுடைய Result கூடயே இந்த அறிவிப்பையும் வெளியிடுவாங்களா? ஸோ 50% குறைத்து இந்த டைம் வந்து வெளியிட போறதா தகவல் வந்திருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு அதிரடியான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்துல வர இருக்கு மக்களே. ஸோ நீங்க இதை எல்லாத்தையுமே பார்க்க தயாராகி கொள்ளுங்கள். TET தேர்வு பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 ரிசல்ட்டும் விரைவில் நமக்கு வர இருக்கு. ஸோ TET தேர்வு பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு முடிவுகள் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி அளவில் வெளியாகும். ஏன்னா இன்றோடு டிசம்பர் 3ஓடு வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ஸ் ப்ராசஸ் எல்லாமே முடிவடையுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 3லேருந்து 4 மற்றும் 5 தினங்களில் நமக்கு TET தேர்வுகளுடைய முடிவுகளை வெளியிடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது.
ஸோ TET தேர்வுடைய முடிவுகளை பார்க்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முடிவுகள் வரலாம், ஓகேங்களா? அதுக்கடுத்து TET தேர்வில் மற்ற மாநிலங்களில் போல 82 மார்க் என்ற முறையை ஒழிச்சிட்டு 75 மார்க் எடுத்தா பாஸ் என்ற அறிவிப்பு. ஆல்ரெடி எஸ்டிக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா 60 மார்க் எடுத்தா பாஸ் என்ற அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்களை, எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET தேர்வுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு விரைவில் வர இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. TRBல இந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.